ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி வருது, சந்தோஷமா கொண்டாடுறோம். ஆனா இந்த பண்டிகை எதுக்காகன்னு உங்களுக்கு தெரியுமா? பழைய புராணங்கள்ல சொல்லப்படுறது என்னன்னா, அசுர அரசன் நரகாசுரன் மக்களை வந்துட்டு காயப்படுத்தினார். அதனால கிருஷ்ணன் வந்துட்டு அவனை அழிச்ச நாள் தான் நரக சதுர்த்தி சொல்றாங்க. அந்த நாள்ல தான் மக்கள் சந்தோஷத்தோட தீபம் ஏற்றி கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இதுதான் தீபாவளியின் ஒரு ஆரம்ப கதை. அதே நேரம் ராமாயணத்துல ராவணனை வீழ்த்தி 14 வருட வனவாசத்துக்கு பிறகு ராமன் சீத்தை அயோத்திக்கு திருமண நாளும் தீபாவளி தினம்னு பலர் நம்புறாங்க. அப்போ முழு நகரமே வந்துட்டு தீபம் ஏற்றி கொண்டாடினதா சொல்றாங்க. இந்தியாவுல ஒவ்வொரு மாநிலத்திலும் தீபாவளிக்கு வேற வேற காரணம் இருக்கு. வட இந்தியாவுல ராமரின் அயோத்தி வருகை, தென்னிந்தியாவில் நரகாசுரனின் வதம், கிழக்கு பகுதியில் மாக்காளியை வணங்குவது, வடமேற்கில லட்சுமி பூஜை, எல்லாத்திலும் ஒரே காமன் ஐடியா தான். நல்லது கெட்டதை வெல்றது, ஒளி வந்துட்டு இருளை வெல்றது. அந்த நாள்ல வீடுகளை சுத்தப்படுத்தி விளக்கு ஏற்றி இனிப்பு பகிர்ந்து குடும்பத்தோட சேர்ந்து மகிழ்ச்சியா இருக்கிறது எல்லாமே ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் காட்டுறது. மழைக்காலத்துக்கு பிறகு வரும் தீபாவளி நம்ம உடல் சோர்வடையும் காலம். அப்போ தீபம், தீப்பொறி, தீக்குச்சி போன்ற விஷயங்கள் காற்றை சுத்தப்படுத்தும். அதே சமயம் பட்டாசு சத்தம் பூச்சிகளை ஓட்டும் என்ற பாரம்பரிய நம்பிக்கையும் இருக்கு. ஆனா இப்ப சூழல் பாதுகாப்புக்காக சுத்தம் குறைவு, புகை குறைவான கொண்டாட்டம் தான் என்கரேஜ் பண்றாங்க. அதனால தீபாவளி என்பது ஒரு பண்டிகை மட்டுமல்ல, ஒளி வந்துட்டு இருளை வெல்றதும், அறிவு வந்துட்டு அறியாமையை வெல்றதும், நல்லது வந்து கெட்டதை வெல்றதும் என்பவை கொண்டாட நாளாகும். இது நம்ம குடும்பத்தையும் நண்பர்களையும் சமூகம் முழுவதையும் சந்தோஷத்துடன் இணைக்கும் விழா. இதுதான் உண்மை. இது போல சுவாரஸ்யமான தகவலுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.